உங்க வெற்றி தோல்வி எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரே ஒரு சிம்பிள் ரகசியம் தான் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, அந்த ஒரு பயங்கர சக்தி வாய்ந்த விதியை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது உங்க வாழ்க்கையே தலைகீழா மாத்தக்கூடிய ஒரு ஐடியா.
சரி, இந்த கூட்டு விளைவு, அதாவது காம்பவுண்ட் எஃபெக்டோட முழு பவரையும் புரிஞ்சிக்க நாம இந்த அஞ்சு ஸ்டெப்ஸ ஒன்னொன்னா பார்க்க போறோம்.
நாம எல்லாருமே வருஷம் ஆரம்பிக்கும் போதே பெரிய பெரிய கோல்ஸ் எல்லாம் செட் பண்ணுவோம் இல்லையா? நியூ இயர் ரெசல்யூஷன் எடுப்போம். ஆனா ஏன் அதுல பெரும்பாலும் கொஞ்ச நாளே புஷ்ஷுன்னு போயிடுது? வாங்க, இதுக்கு என்ன பதில்னு பார்க்கலாம்.
ஒரு நிமிஷம் இந்த கேள்வியை யோசிச்சு பாருங்களேன். பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும்னு ரொம்ப கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சோம், கடைசியில பார்த்தா எதுவுமே மாறலையேன்னு உங்களுக்கு எப்போவாச்சும் தோணிருக்கா? இதுக்கான காரணம் என்ன தெரிஞ்சா நீங்க நிஜமாவே ஆச்சரியப்படுவீங்க.
அதுக்கு பதில் இதுதான், கூட்டு விளைவு, அதாவது காம்பவுண்ட் எஃபெக்ட். இது ஒன்றும் பெரிய ராக்கெட் சயின்ஸ்லாம் கிடையாது, ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம். நாம தினமும் எடுக்கிற சின்ன சின்ன ஆனா புத்திசாலித்தனமான முடிவுகள் காலப்போக்குல ஒன்னு சேர்ந்து ஒரு பிரம்மாண்டமான வெற்றியை நமக்கு கொடுக்கும். உதாரணத்துக்கு, தினமும் ஒரு பக்கம் புத்தகம் படிக்கிறது, இல்ல தினமும் ஒரு பத்து நிமிஷம் வாக்கிங் போறது, இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயங்கள் தான் உங்க தலைவிதியே மாத்தி எழுத போகுது.
வாங்க, இத ஒரு சின்ன கதை மூலமா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். ரெண்டு நண்பர்களை கற்பனை பண்ணிக்கோங்க. ஒருத்தர் தினமும் சின்ன சின்ன நல்ல பழக்கங்களை கடைபிடிக்கிறார். இன்னொருத்தர் அதுக்கு நேர்மாறா சின்ன சின்ன கெட்ட பழக்கங்களை செய்றார். பாக்குறதுக்கு இது ரெண்டுமே பெருசா ஒண்ணு தெரியாது இல்லையா? ரொம்ப சாதாரண விஷயங்கள் மாதிரி தானே இருக்கு.
ஆனா இங்க தான் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. சில வாரங்கள், ஏன் சில மாசங்களுக்கு அப்புறம் கூட இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையிலையும் எந்த ஒரு பெரிய வித்தியாசமும் தெரியாது. இதனால தான் நம்மில் பல பேர் இந்த காம்பவுண்ட் எஃபெக்டா நம்புறதே இல்ல. உடனே ரிசல்ட் கிடைக்கலையா, உடனே அந்த சின்ன சின்ன முயற்சிகளை அப்படியே கைவிட்டுறோம். அப்போ இந்த கூட்டு விளைவை எப்படி நமக்கு சாதகமா மாத்துறது? அதுக்கு மொத ஸ்டெப் மொமெண்டம், அதாவது உத்வேகத்தை உருவாக்குறது தான். உத்வேகம்னா என்ன? வாங்க, ஒரு சூப்பரான உதாரணத்தோட இதை புரிஞ்சுக்கலாம்.
ஒரு பெரிய சரக்கு ரயில் சும்மா நின்னுட்டு இருக்குன்னு வைங்க. அதோட சக்கரத்துக்கு முன்னாடி ஒரு இன்ச் அளவுக்கு ஒரு சின்ன மரக்கட்டைய வச்சா கூட அந்த ரயிலால நகரவே முடியாது. யோசிச்சு பாருங்க. ஒரு புது பழக்கத்தை ஆரம்பிக்கும் போது நமக்கும் இதே மாதிரி தான் ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதை ஸ்டார்ட் பண்றதுக்கு ஒரு பெரிய எனர்ஜி தேவைப்படுது. ஆனா அதே ரயில் ஒரு மணிக்கு ஐம்பத்தஞ்சு மைல் வேகத்துல போய்கிட்டு இருக்கும்போது அது முன்னாடி ஒரு அஞ்சடி அகலமான கான்கிரீட் சுவரே கொண்டு வந்து வச்சாலும் அதை இடிச்சு தள்ளிட்டு போய்கிட்டே இருக்கும். அப்போ அதை யாராலையும் தடுக்க முடியாத ஒரு சக்தியா மாறிடுது.
பாத்தீங்களா? அந்த ரெண்டு நிலைமைக்கும் உள்ள ஒரே வித்தியாசம் மொமெண்டம், அதாவது உத்வேகம், மிகப்பெரிய உத்வேகம். நீங்க தொடர்ந்து ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது உருவாகிற இந்த சக்தி உங்க வழியில வர்ற எந்த தடையையும் தூள் தூளா ஆக்கிடும்.
சரி, இந்த மொமெண்டத்தை எப்படி உருவாக்குறது? ரொம்ப சிம்பிள், மூணே ஸ்டெப் தான். முதல்ல ஆரம்பிக்கிறதுக்கு நிறைய எனர்ஜி தேவைப்படும்னு புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, விடாமுயற்சி, தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இதுதான் மொமெண்டத்துக்கான சாவி. கடைசியா அந்த விடாமுயற்சியை சுலபமாக்குறதுக்கு அதை ஒரு ரொட்டீனாவே, அதாவது ஒரு வழக்கமாவே மாத்திடுங்க.
ஓகே, இப்போ இந்த காம்பவுண்ட் எஃபெக்ட்டுக்கு நமக்கு உதவ போற அடுத்த பவர்ஃபுல் டூலை பத்தி பார்க்கலாம். இது இல்லாம நாம எங்க போறோம்னே தெரியாம கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி ஆயிடும். இந்த கோட் ரொம்ப பவர்ஃபுல். உங்களால எதை அளக்க முடியாதோ அதை மேம்படுத்தவே முடியாது. யோசிச்சு பாருங்க, நீங்க எவ்ளோ பணம் சேமிக்கணும்னு முடிவு பண்ணணும்னா முதல்ல நீங்க எவ்ளோ செலவு பண்றீங்கன்னு ட்ராக் பண்ணணும் இல்லையா? ட்ராக் பண்றதுங்கிறது வெறும் கணக்கு வழக்கு பாக்குறது இல்ல, அது உங்களை பத்தி நீங்களே புரிஞ்சுக்கிற ஒரு விஷயம். நீங்க வேணும்னா இத உடனே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு மூணே வாரத்துக்கு உங்க செலவு, சாப்பாடு இல்ல உங்க நேரத்தை எப்படி செலவு பண்றீங்கன்னு சும்மா நோட் பண்ணுங்க. மொத வாரம் உங்களுக்கே ஒரு ஷாக்கு காத்துட்டு இருக்கும், அடடா இவ்வளவான்னு தோணும். ரெண்டாவது வாரத்துல சின்ன சின்ன பாசிட்டிவ் மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். மூணாவது வாரத்துல அந்த நல்ல பழக்கம் உங்க கூடவே ஒட்டிக்க ஆரம்பிச்சிடும். ட்ராக் பண்றதுக்கு பின்னாடி இருக்கிற சைக்காலஜி இதுதான். நீங்க ஒரு விஷயத்தை கவனிக்க ஆரம்பிச்சாலே போதும், உங்க மூளை ஆட்டோமேட்டிக்கா அதை எப்படி சரி பண்ணலாம்னு யோசிக்க ஆரம்பிச்சிடும். இது உங்க முன்னேற்றத்தை ஆட்டோ பைலட் மோட்ல வைக்கிற மாதிரி. சரி, இப்போ நாம பார்க்க போற விஷயம் உங்களை கொஞ்சம் ஆச்சரியப்படுத்தலாம். உங்க முன்னேற்றத்தை தீர்மானிக்கிறது நீங்க மட்டும் இல்ல, உங்களை சுத்தி இருக்கிறவங்களும் தான். ஆமாங்க, அவங்க உங்களை எப்படி உச்சிக்கு கொண்டு போகலாம், இல்லனா பாதாளத்துக்கு தள்ளலாம்னு இப்ப பார்க்கலாம். இந்த நம்பரை பாருங்க, தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம். நம்மளோட வெற்றி தோல்வியில தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் நாம யார் கூட அதிகமா பழகுறோமோ அவங்கள பொறுத்து தான் அமையுதுன்னு ஆய்வுகள் சொல்லுது. இது எவ்ளோ பெரிய விஷயம்னு யோசிச்சு பாருங்க. நிஜமாவே ஒரு அதிர்ச்சியான உண்மை இது. புகழ்பெற்ற ஜிம்ரான் சொன்ன மாதிரி, நாம நம்ம கூட அதிக நேரம் செலவிடுற அஞ்சு பேரோட சராசரி தான் உங்க சம்பளம், உங்க ஆரோக்கியம், உங்க மனநிலை எல்லாமே உங்களை சுத்தி இருக்கிற அந்த அஞ்சு பேரோட ஆவரேஜா தான் இருக்கும். ஒரு நிமிஷம் கண்ணை மூடி யோசிங்க, உங்க வாழ்க்கையில அந்த அஞ்சு பேர் யாரு? உங்க சோஷியல் சர்க்கிளை மதிப்பிடுறதுக்கு இதோ ஒரு சிம்பிள் வழி. மூணா பிரிச்சுக்கோங்க. முதல்ல உங்களை கீழே இழுக்கிறவங்க, அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இருங்க. ரெண்டாவது, லிமிட்டடா பழக வேண்டியவங்க, இவங்க கூட செலவிடுற நேரத்தை குறைச்சுக்கோங்க. மூணாவது, உங்களை உயரத்துக்கு கொண்டு போறவங்க, இவங்க கூட அதிக நேரத்தை செலவு பண்ணுங்க. இந்த ஒரு சின்ன மாற்றம் உங்க வாழ்க்கையோட திசையையே மாத்தி அமைச்சிடும். சரி வாங்க, இப்போ நாம ஆரம்பிச்ச கதைக்கே திரும்ப போலாம். ஆரம்பத்துல பார்த்தோமே அந்த ரெண்டு நண்பர்கள், அவங்க கதை என்ன ஆச்சு? பல வருஷங்களுக்கு அப்புறம் அவங்க வாழ்க்கை எப்படி மாறி இருக்கும்? வித்தியாசம், மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம். ஆரம்பத்துல சும்மா சாதாரணமா தெரிஞ்ச அந்த சின்ன சின்ன டெய்லி முடிவுகள் பல வருஷங்கள் கழிச்சு ரெண்டு பேருக்கும் ரெண்டு வெவ்வேறு வாழ்க்கைய கொடுத்திருக்கு. ஒருத்தர் ஆரோக்கியம், வெற்றி, மனநிறைவுன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கார். ஆனா இன்னொருத்தரோ அதிக எடை, வேலையில தேக்கம், நிறைவேறாத ஆசைகள்னு வருத்தத்துல மூழ்கி போயிருக்கார். இதுதான் இதுதான் கூட்டு விளைவோட ஆழமான வாழ்க்கைய மாத்தக்கூடிய சக்தி. நம்ம வாழ்க்கைய மாத்துறது ஏதோ ஒரு நாள்ல நடக்கிற பெரிய மேஜிக் இல்ல. கண்ணுக்கே தெரியாம நாம தினமும் தொடர்ந்து செய்யற அந்த குட்டி குட்டி தேர்வுகள் தான் நம்ம தலைவிதியே தீர்மானிக்குது. கடைசியா நான் உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வியை மட்டும் கேட்டுட்டு போறேன். இன்னைக்கு நீங்க எடுக்கிற இந்த சின்ன சின்ன முடிவுகள் அடுத்த அஞ்சு வருஷத்துல பத்து வருஷத்துல உங்களை எங்க கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிங்க. பதில் உங்க கையில தான் இருக்கு.